ஹலோ மக்களே, ஆடி ஆஃபர் இன்னும் போடலையா போடலையான்னு ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே எல்லாருமே கேட்டுட்ருக்கீங்க. ஆடி ஆஃபராக ஸ்டார்டிங்கே உங்களுக்கு செம்ம சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் ஒரு மதர் பிளான்ட் கொடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரோஸ் மல்லி, பத்தடுக்கு மல்லி, ராஜமல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்மால் பட்டன் சைஸ் ரோஜா அளவில் உங்களுக்கு பூ பூக்கக்கூடிய இந்த ராஜமல்லி செடிகள் மதர் பிளான்ட். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆன மதர் பிளான்ட்டு. செம்ம சூப்பராக இங்கே பாருங்கள், கட்டையாக இருக்குது, கீழே எல்லாமே சூப்பராக ஹெல்த்தியாக இந்த செடிகள் உங்களுக்கு just for hundred and twenty ருபீஸ்க்கு உங்களுக்கு கிடைக்கிது. வேணுன்றவங்க கண்டிப்பாக hundred and twenty rupees pay பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் ராஜமல்லி பிளான்ட்டுக்காக ஆஃபர் பிளான்ட் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுத்துடலாம். வேறு எதுவுமே எந்த கேள்வியும் நாங்கள் உங்ககிட்ட கேட்க மாட்டோம். உங்களோட ஃபுல் அட்ரஸ், அதில் நேமு, ஃபோன் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும், பின்கோடோட இருக்கணும். ஃபோன் நம்பர் வாட்ஸ்அப் நம்பராக இருந்தாலும் சரி, இல்லை நார்மல் நம்பராக இருந்தாலும் சரி, நார்மல் நம்பராக இருந்தால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும், நாங்கள் எஸ்எம்எஸ்ல கொடுத்துருவோம். வாட்ஸ்அப் நம்பராக இருந்தால் எங்களுக்கு பெட்டராக இருக்கும். மூணு டிஃப்ரெண்ட் சைஸில் உங்களுக்கு பிளான்ட் காமிச்சிருக்கேன். இதில் எந்த சைஸில் வேணால் உங்களுக்கு பிளான்ட் வரலாம். ஒரு பிளான்ட் காமிச்சா அதே மாதிரி பிளான்ட், சேம் எக்ஸாக்ட் பிளான்ட் நீங்கள் கேட்குறீங்கன்றதுனால தான் மூணு டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்கிறது, மூணு டிஃப்ரெண்ட் ஹைட்டில் இருக்கிறது உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு செம்ம சூப்பராக பெஸ்ட்டாகவே வரும். ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் பே பண்ணிவிட்டு ரோஸ் மல்லி ஆஃபர் இல்லை ராஜமல்லி ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அட்ரஸ் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா போதும். இந்த ஆஃபர் லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான், ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மட்டும்தான். இது ஓப்பன் சன்லைட்டில் நீங்கள் வச்சு வளர்த்துக்கலாம், மாடியில், டெரஸில் எங்கே வேணால் வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக sun loving plant, low maintenance கூட.